ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னு பார்த்தீங்கன்னா, முட்டைக்கோஸ் இருந்துச்சுன்னா அதை வச்சு சூப்பரான ஒரு போண்டா செய்யலாங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இதை எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு வீடியோவில் போய் பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி செய்கிறதுக்கு ஒரு கப்பு அளவுக்கு முட்டைக்கோஸ் எடுத்துருக்குறாங்க. இப்போ அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மீடியம் சைஸில் 2 வெங்காயத்தை வெட்டி நறுக்கி எடுத்து வச்சுருக்குறாங்க. அதையும் இப்போ நம்ம சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு கப் அளவுக்கு கடலை மாவு எடுத்துருக்குறாங்க. அதையும் நம்ம சேர்த்துக்கலாங்க. அரை கப் அளவுக்கு அரிசி மாவு எடுத்துருக்குறாங்க. அதையும் சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துருக்குறாங்க. கூடவே கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாங்க. இப்போ சின்ன கரண்டிக்கு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் எடுத்துருக்குறாங்க. அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் எடுத்துருக்குறாங்க. அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு துண்டு இஞ்சியை சின்ன சின்னதாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கிறேன். அது கூடவே 2 பச்சை மிளகாவை நறுக்கி எடுத்து வச்சுருக்குறாங்க. கூடவே கருவேப்பிலை, கொத்தமல்லி ரெண்டுத்தையும் நறுக்கி எடுத்து வச்சுருக்கிறேன். கூடவே கொஞ்சமாக ஆப்பச்சோடா எடுத்துருக்குறாங்க. அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ கையை வச்சுட்டு நல்லா உதிரியை பிணைஞ்சி எடுத்துக்கலாங்க. இப்போ இது எல்லாமே நல்லா பிணைஞ்சி விட்டு உதிரியை எடுத்ததுக்கப்புறமா இது கூடவே தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் அரை கப் அளவுக்கு தண்ணியில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு நல்லா பிணைஞ்சி எடுத்துக்கிறேங்க. தண்ணி தேவைப்படும் போது கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம தண்ணி சேர்த்து பிணைஞ்சிக்கலாம். நான் கூட கொஞ்சம் தண்ணி சேர்த்துருக்குறேங்க. சேர்த்துட்டு இப்போ இந்த மாவை நல்லா கலந்து விட்டு பிணைஞ்சி எடுத்துக்கலாங்க. ரொம்ப தண்ணி சேர்க்காம அளவாக சேர்த்துட்டு நல்லா பிணைஞ்சி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், மாவு வந்து நம்மளுக்கு ரெடி ஆகிடுச்சி. இப்போ நம்மளுக்கு விருப்பப்பட்ட ஷேப்பில் நம்ம போட்டுக்கலாங்க. இப்போ ஒரு கடாயில் தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றி சூடு பண்ணியிருக்கிறாங்க. இப்போ ஸ்டவ்வை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம ஒவ்வொரு உருண்டையாக போட்டு எடுத்துக்கலாம். ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு வேக வச்சு எடுத்துக்கலாங்க. அப்போ தான் உள்ளுக்குள்ளே நல்லா சாஃப்டாக வெந்து வரும். இப்போ இந்த போண்டாவை திருப்பி போட்டுக்கலாங்க. இப்போ பொன்னிறமாக ஆகிற வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம்.
இப்போ பாருங்கள், கலர் நல்லா சேஞ்ச் ஆகிடுச்சு, ரெடி ஆகிட்டுருக்குது அந்த போண்டா. இப்போ இந்த எண்ணெயிலேருந்து நம்ம வெளியே எடுத்துடலாங்க. இப்போ எண்ணெயை நல்லா வடிச்சிட்டு நம்ம வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். அவ்வளோதாங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற முட்டைகோஸ் போண்டா ரெடி ஆகிடுச்சி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேருங்க. Okay friends, tata, bye bye.